ஓ மாசாணி அம்மனுக்கும் வாராகி அம்மன் அலங்காரம் பார்த்துடலாங்க. நம்ம ஒவ்வொரு மாடலில் பூ கட்டி வச்சுருப்போங்க. அது வந்து அம்மாவுக்கு போட்டு நம்ம அழகு பார்த்துக்கலாம். எப்போ எவ்வளோ அலங்காரம் வேணாலும் பண்ணிக்கலாங்கம்மா. எனக்கு கோயில் கொஞ்சம் நிறைய கட்டுறதுனால அன்றைக்கி சாமிக்கு மாசாணி அத்தாக்கும் வாராகி அம்மனுக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் கட்டியிருக்கேங்க. நம்ம பார்த்து எவ்வளோ பூ வேணாலும் அம்மாவுக்கு நம்ம போட்டுக்கலாங்க, நம்ம விருப்பம்தான். நான் அதே மாதிரி தாங்க பூவு எவ்வளோ பூ வேணாலும் கட்டி அம்மாவுக்கு போட்டுக்குவேங்க. நான் கொஞ்சம் வித்தியாசமெல்லாம் கட்டுவேங்கம்மா. சாமி கும்பிட்ற அன்னைக்கு ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு மாதிரி கட்டிக்குவேன். அம்மாவுக்கு நம்ம எவ்வளோ அலங்காரம் பண்ணாலும் நமக்கு அது பண்ணிகிட்டே இருக்கலான்னு தாங்க தோணும். நமக்கு அவ்வளோ அந்த அளவுக்கு ஆசை இருக்கும், அம்மாவுக்கு பண்ணணும் நிறைய பண்ணணும்னு அந்த அளவுக்கு தாங்க இருக்கும். நான் எனக்குன்னு சொல்லி எதுவுமே நான் பார்க்க மாட்டேங்கம்மா. எல்லாமே நம்ம ஆத்தாளுக்கு பண்ணணும், நம்ம ஆத்தாளுக்கு தான் செய்யணும் அப்படின்னு தாங்க நினைப்பேன். இப்போ பாருங்கள், வாராகியம்மன் சிலைக்கு நான் இந்த ரெண்டு பக்கம் சிகப்பு வர்ற மாதிரியும் நடுவில் வந்து வெள்ளை வர்ற மாதிரியும் கட்டி வச்சுருக்கேன். பார்த்தீங்களா? இதை அப்படியே வச்சிடலாங்க நம்ம. இந்த பூ அப்படியே நின்றுக்கும். நம்ம இந்த பாஞ்சில் கொத்ததுனால பூ நல்லா நின்றுக்குங்க. நம்ம பார்த்து அம்மாவுக்கு எப்படி வேணாலும் நம்ம பண்ணிக்கலாங்க. கருங்காலி விளக்குங்க, பூ போட்டுக்கலாம். எப்போவுமே என் ஆத்தாளுக்கு இதை செய்யணும் அதை செய்யணும்னு தாம்மா நான் நினைப்பேன். எனக்குன்னு சொல்லி ஒன்றுமே எதிர்பார்க்க மாட்டேங்க. எப்போவுமே ஆத்தாளுக்கு நம்ம இருக்கிற காலம் வரைக்கும் ஆத்தாளுக்கு நல்லா கும்பிட்டுக்கணும் அப்படின்னு தாங்க என் மனசு சொல்லும். பாருங்க, என் ஆத்தாட்ட நான் மனசார கும்பிடுறது எப்படி சொல்கிறாங்க நீ பூ மூலியமாக. நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நம்ம கும்பிட்டுக்கலாம் நம்ம ஆத்தாளை, நான் அப்படின்னு தாங்க நினைப்பேன். ஒவ்வொருத்தரும் என்னென்னமோ வேண்டுதெல்லாம் வைப்பாங்கங்க.
நம்ம கஷ்டம் தீரணும், நகை வேணும், நட்டு வேணும், பணம் வேணும் அப்படின்னு சொல்லி நான் எல்லாமே அம்மாக்கிட்டே ஒப்படைச்சிருவேங்க. அம்மாக்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீயே பார்த்துக்கம்மா அப்படின்னு சொல்லுவேன். நான் வாய் திறந்து கேட்குறது அப்படின்னா, அத்தா எல்லா கோயிலும் மாதிரியும் உன் சன்னதியும் நல்லா ஆகணும் ஆத்தா, அந்த சன்னதி கட்டுற அளவுக்கு ஒரு வழி விடு ஆத்தா, எப்படியாது என்னோட காசில் எதுவுமே பண்ண முடியாது ஆத்தா உனக்கு அப்படின்னு தாங்க நான் கும்பிடுவேன். நான் வேறு எதுவுமே ஆத்தாக்கிட்ட நான் வேண்டவே மாட்டேங்க. உன்னோட கோயிலும் பெருசாகணும் ஆத்தா, நாங்களும் உன்னை பெரிய கோயிலில் பெருசுன்னா ரொம்பவெல்லாம் பெருசெல்லாம் வேண்டாங்க. அவளுக்கு அளவாக கொஞ்சம் கட்டுற அளவுக்கு மேலே ஒரு சீட்டு கீட்டு போட்டு கட்டுற அளவுக்காவது அந்த ஆத்தா வசதியை கொடுத்தான்னா அது போதுங்க. நீங்கள் எல்லாருமே மறக்காமல் எங்களோட வீடியோ பார்த்தீங்கனாலே ஆத்தாளுக்கு ஒரு நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நடக்கும். எப்போவுமே எல்லா மக்களோட ஆதரவும் நமக்கு வேணுங்க. அது மாதிரி ஆத்தாக்கிட்ட வேண்டி வர்றவங்ககிட்ட வர்றவங்களும் நான் அதை தான் சொல்லுவேங்க. ஆத்தா ஒன்று உன்னை தேடி வர்றவங்களுக்கு நல்ல வழி காமி ஆத்தா, யாருக்கும் எந்த கஷ்டமும் கொடுக்காத, எல்லாரும் நல்லா இருக்கணும் ஆத்தா அப்படின்னு நினைப்பாங்க. கோயிலுக்கு வர்றவங்களாகட்டும் வீட்டுக்குள்ளேயே இந்த குட்டி சிலை தான் வாராகியம்மன் சிலை வச்சுருக்கோம்மா. கருமாரியம்மன் சிலையும் இருக்குது. ஆனால் வீட்டுக்கும் வந்து கும்பிட வருவாங்க. வர்றவங்களும் சொல்லுவாங்க, எங்களுக்கு இந்த மாதிரி வேண்டுதல் நாங்கள் வச்சுட்டு போனோம், இப்போ அம்மா நடத்தி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கங்க. அதே மாதிரி எல்லா குறையுமே ஆத்தா தேய்க்கணுங்க. பாருங்க அம்மா எப்படி குடிச்சிக்கிறாங்கன்னு. இல்லை அம்மாவுக்கும் எனக்கும் என்ன ஒரு இது இருக்குன்னு தெரியலிங்க. கோயிலே ஆகட்டும் வீட்டுக்குள்ளேயே ஆகட்டும் ஒன்றுமே இல்லைன்னா எனக்கு பூ விற்றா மட்டும்தாம்மா நான் ஏதாவது பண்ணி கும்பிடுவேன் ஆத்தாளுக்கு. அப்படி இல்லை அப்படின்னா என்னால் கும்பிட முடியாதுங்க. கோயிலும் பார்த்து வீடும் பார்க்குறது கஷ்டம். நான் யாருக்கிட்டேயும் எதையும் எதிர்பார்க்க மாட்டேன். அவங்களா கொண்டு வந்து கொடுத்தா தான் அது வாங்கி ஆத்தாளுக்கு நான் செலவு பண்ணுவேன். இல்லைன்னா நான் ஆத்தாக்கிட்ட தான் சொல்லுவேன், ஏத்தா உனக்கும் கூட ஒன்று பண்ணுற அளவுக்கு எனக்கு வசதி இல்லை அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப சங்கடப்படுவேங்க. அதனால் அது அப்படி சங்கடப்பட்டாலும் நான் கும்பிட்றதையே விட மாட்டேங்கம்மா. மனசார கும்பிடுவேன். நம்ம ஆத்தால கும்பிடுறோம், நம்ம பிள்ளைகள ஆத்தா நல்லா வச்சுருக்கா, அது போதும் நமக்கு. ஒரே கவலை என்னன்னு பார்த்தா எனக்கு என் ஆத்தாளை வந்து நான் நல்லா வச்சு பார்த்துடணும். கோயிலுக்குள்ளே சின்னதானாலும் அவளுக்கு எதாவது ரெடி பண்ணி சிம்பிளாக ஒரு தகர சீட்டுனாலும் போட்டு ரெடி பண்ணி நான் பார்த்துடணுங்க. அதுக்கு எல்லா மக்களும் ஆதரவு கொடுக்கணுங்கம்மா. எல்லாரோட ஆதரவு இருந்தால் மட்டும்தான் இந்த வீடியோ பார்த்தா தான் எனக்கு அதில் கிடைக்கிற வருமானத்தை வச்சுனாலும் நான் கோயிலுக்கு ஏதோ ஒன்று பண்ணிக்குவேங்க. இதுக்குன்னு சொல்லி நான் எந்த பிள்ளையும் யாரையும் போய் கேட்கவும் மாட்டேங்க. இருக்கிற இடத்துல கேட்க மாட்டேங்கம்மா. நான் வெளியில் போய் மக்கள்கிட்ட கேட்டாலும் இருக்கிற இடத்துல கேட்க மாட்டேன். ஏன்னா இருக்கிற இடத்துல என்னையவே நிறைய பேசுவாங்க. இப்படி வாராகி அம்மனை வச்சு கும்பிட்ற, மாசாணி அம்மனை வச்சு கும்பிட்ற, எல்லாம் உக்கிரமான கடவுள் அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. அதனால நான் யாருக்கிட்டையும் எதுவும் கேட்க மாட்டேன். பொதுவாக இது வரைக்கும் எந்த வீடியோவிலையும் நான் யாருக்கிட்டையும் எதுவும் கேட்கலிங்க. என் வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள் அப்படின்னு தான் சொல்லியிருப்பேன். ஆனால் எங்கள் வீடியோவும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு யூஸாக இருக்குன்னு சொல்லி இதுதாம்மா ஃபஸ்ட்டு.